அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. இப்போ 1 மணிக்கு 10 நிமிஷம் இருக்கு. ஒரு சின்ன ட்விஸ்ட்டுங்க. என்ன ட்விஸ்ட் கேட்குறீங்களா? சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அப்படியே விரட்டிட்டு வராரு அனுரகுமார திசாநாயக் அவர்களை. இவங்க ரெண்டு பேருக்குமே இடையில வாக்கு வீதம் பார்த்தீங்கன்னா, ஒரு வாக்கு வீதம்னு சொல்ல முடியாது, வாக்கு எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் இருக்குன்னு சொல்லலாம். இந்த டைம் படி, அதாவது இந்த 1 மணிக்கு 10 நிமிஷம் இருக்கும் பொழுது அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய ஓட்ஸினுடைய மொத்த எண்ணிக்கை 27 லட்சம் பிளஸ் ஆகிட்டு இருக்கு. இது அப்லோட் ஆகும்போது எவ்வளவுன்னு தெரியல. சஜித் பிரேமதாஸ் அவர்களினுடையது வந்து 24 லட்சம் பிளஸ் ஆகி இருக்கு. அப்போ அந்த 4 லட்சம் கேப்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஓட்ஸ் வந்து வர வேண்டியது இருக்கு. இது வரைக்குமே வந்து இன்னொரு 60 தேர்தல் தொகுதிகளுக்கான முடிவுகள் வந்து வர இருக்கு. அமர்ந்திருந்த சஜித்தினுடைய ரசிகர்கள், சஜித்தினுடைய என்ன சொல்றது ஃபேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ஃபேஸ்புக்ல வந்து ஐயோ நாங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கோம், கவலைப்படாதீங்க, நாங்க வந்துருவோம், உங்களை பிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சஜித்தினுடைய ஆட்கள் வந்து கீழே கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஃபேஸ்புக்ல சில விஷயங்களை வந்து போட்டுட்டு இருக்காங்க. இதுல இப்ப தேர்தல்கள் ஆணைக்குழு வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, விருப்பு வாக்குகளை எண்ண வேண்டிய நிலைமை ஏற்படும் அப்படிங்கிறதா. என்னன்னா 50% எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் போற போக்க பார்த்தா அப்படிங்கிற மாதிரி. இப்போ பர்சன்டேஜை வச்சு நம்ம பார்க்கும்போது அனுர 39.52% வீதத்துல இருக்காரு, சஜித் அவர்கள் 34.28% வீதத்துல இருக்காரு. ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய மொத்த ஓட்ஸ் பாத்தீங்கன்னா 11,92,000 சொச்சமாக இருக்கு. அதனால ரணில் அவர்களுடைய வாக்கு வீதம் வந்து 17.41 வீதமாக இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அரியநேந்திரன் அவர்களுக்கும் கிட்டத்தட்ட 2,10,000 பிளஸ் வாக்குகள் வந்து இது வரைக்கும் கிடைச்சிருக்கு. அரியநேந்திரனை கூட பீட் பண்ண முடியல நாமல் ராஜபக்ஷ அவர்களால. அந்த அளவுக்கு நாமல் ராஜபக்ஷ அவர்களுடைய ஓட் கவுண்டிங் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. 1,62,000 பிளஸ் தான் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் இந்த டைம் வரைக்கும் 2.38 வீதம் தான், வெறும் 2.38 வீதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு இடையில பல அமைச்சர்கள் தங்களுடைய பதவிகளை வந்து ராஜினாமா செய்யறதுக்கு வந்து இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்ற வகையில சுமந்திரன் அவர்கள் வந்து அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லி போட்டிருக்காரு. இதுக்கு இடையில விமான நிலையத்துல 200க்கும் அதிகமான விசேட அதிரடிப்படையினர் வந்து பாதுகாவலுக்கு வந்து வைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஒருவேளை அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து ஜனாதிபதியாக அறிவிக்கப்பட்டால் ரொம்ப, அதாவது எப்படி சொல்றது, ரொம்ப எளிமையான முறையில அவருடைய அலுவலகத்துல பதவியேற்பு நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா சில சில மாவட்டங்களினுடைய ரிசல்ட்ஸை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். நான் காட்டியிருக்கிற இந்த இலங்கையின் வரைபடத்துல பாத்தீங்கன்னா ஜேவிபி அப்படிங்கிற இந்த என்பிபி கட்சி எந்த இடத்துல ஆதிக்கம் செலுத்திருக்கு அப்படின்னு பாருங்க. இதுல எல்லோ கலர்ல இருக்கிறத பாத்தீங்கன்னா எஸ்ஜேபியினுடைய வாக்கு வங்கி அப்படின்னு சொல்லலாம். அந்த ரெட் கலர்ல இருக்கிறத பாத்தீங்கன்னா என்பிபியினுடைய வாக்கு வங்கின்னு சொல்லலாம். சோ அந்த பக்கம் வடக்கு கிழக்கு பக்கம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சஜித் அவர்களுடைய ஆளுகையின் கீழ் இருக்கு. இந்த மிடில் பகுதியில, இலங்கையில இருக்கக்கூடிய மிடில் பகுதியில கொஞ்சம் அனுரா அவர்கள் வந்து ஆதிக்கம் செலுத்தியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அனுராதபுர கலாவேவ பகுதியில வந்து அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து முன்னிலையில இருக்காங்க. அதோட பாத்தீங்கன்னா கேகால டிஸ்ட்ரிக்ட்ல கூட அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தான். மொனராகல பிபிலையில பாத்தீங்கன்னா சஜித் அவர்கள் வந்து முன்னிலையில வந்து இருக்காங்க.
இதுல இடையில வந்து ரத்னபுரை மாவட்டத்துல நிவித்திகல பிரதேசத்துல சஜித் அவர்கள் வந்து முன்னிலையில இருக்காங்க. யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய மொத்த தேர்தல் முடிவுகளை பார்க்கும்பொழுது சஜித் அவர்களுடைய வாக்கு மிகப்பெரிய ஒரு வாக்காக வந்திருக்கு. 1,21,177 வாக்குகள். அதுக்கப்புறம் அரியநேந்திரன் அவர்கள் 1,16,000 வாக்குகள் எடுத்திருக்காரு யாழ்ப்பாணத்துல. அதுக்கப்புறம் ரணில் அவர்கள் 84,000 வாட்ஸ் எடுத்திருக்காங்க. அனுரா அவர்களினுடைய வாட்ஸ் வெறும் 27,000 இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கேகால டிஸ்ட்ரிக்ட்ல கேகாலையில பாத்தீங்கன்னாக்கா அனுரகுமார திசாநாயக்கா, அதுக்கப்புறம் சஜித் வந்து இருக்காங்க. அதுக்கப்புறமா களுத்துறை டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம பார்த்தோம்னாக்கா அனுரகுமார திசாநாயக்கா முன்னிலையில இருக்காங்க. திகாமடுல்ல டிஸ்ட்ரிக்ட்ல அம்பார் ஆசனத்துல பாத்தீங்கன்னா அனுரகுமார திசாநாயக்கா இருக்காங்க. அதுக்கப்புறம் சஜித் அவர்கள் வந்திருக்காங்க. கொழும்பு டிஸ்ட்ரிக்ட் உத்துர, அதாவது கொழும்பு வடக்கு பாத்தீங்கன்னா சஜித். எப்பயுமே மெத கொழும்பு உத்துர கொழும்பு எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா வட கொழும்பு, கொழும்புல மிக முக்கியமாக ஏரியாலெல்லாம் வந்து சஜித் அவர்கள் தான் எப்ப இருப்பாங்க. இந்த தடவை சஜித் அவர்கள் இருக்காங்க. ரெண்டாவது அனுரா அவர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொழும்பு தக்குனையில பாத்தீங்கன்னாலும் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இருக்காங்க. உடுநுவர மகாநுவர டிஸ்ட்ரிக்ட் கன்னி டிஸ்ட்ரிக்ட்ல உடுநுவரில் பாத்தீங்கன்னா அனுரா அவர்கள் முன்னிலை வைக்கிறாங்க. ரெண்டாவது சஜித் அவர்கள் இருக்காங்க. கொழும்பு மாவட்டத்துல கொழும்பு பட்டகிர பாத்தீங்கன்னா சஜித் அவர்கள் வந்திருக்காங்க. ரெண்டாவது ரணில் அவர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் குருநாகல டிஸ்ட்ரிக்ட்ல வாரியப்புள்ளியில பாத்தீங்கன்னா அனுரா அவர்கள் முன்னிலையில இருக்காங்க. சஜித் அவர்கள் வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் ரணில் அவர்கள் இருக்காங்க. திருகோணமலை மாவட்டத்துல மூதூர் சீட்ல பாத்தீங்கன்னா சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வாட்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. 58,153 வாட்ஸ் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 66.98 வீதமாக இருக்கு. அடுத்ததா வந்து ரணில் இருக்கார். அதுக்கு அடுத்தது வந்து அனுர இருக்காரு. வெறும் 10 வீதமாக வந்து இருக்கு. கொழும்பு மாவட்டத்துல வந்து ரத்மலான பகுதியில பாத்தீங்கன்னா அனுரா அவர்கள் முன்னிலையில இருக்காங்க. சஜித் அவர்கள் வந்து அதுக்கு அடுத்ததாக இருக்காங்க. கொழும்பு மாவட்டத்துல தெஹிவள பகுதியில பாத்தீங்கன்னா அனுரகுமார திசாநாயக்க இருக்காங்க. 19,338 வாக்குகள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சஜித் இருக்காங்க, 12,000 சொச்சம் வாக்குகள். கண்டி டிஸ்ட்ரிக்ட்ல பாத்தீங்கன்னா யட்டினுவர ஏரியாவில் அனுரகுமார முன்னிலையில இருக்காங்க. சஜித் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொழும்பு மாவட்டத்துல கொலன்னாவ பகுதியில பாத்தீங்கன்னா நம்ப முடியாத அளவுக்கு ஓட்டு எடுத்திருக்காரு நம்மளுடைய அனுரகுமார திசாநாயக் அவர்கள் 49,239. நம்மளுடைய சஜித் அவர்கள் 33,127 வந்து எடுத்திருக்காங்க. ஹேவா ஹெட்ட, அதாவது கண்டி டிஸ்ட்ரிக்ட்ல சஜித் அவர்கள் வந்து 41.13 வீதமான வாக்குகள், அதாவது 23,658 வாக்குகள். இரண்டாவது இடத்துல அனுர இருக்காது. மூன்றாவது இடத்துல பாத்தீங்கன்னா ரணில் அவர்கள் இருக்காங்க. யாழ்ப்பாண டிஸ்ட்ரிக்ட்ல வந்து முழு தபால் வாக்குகளையும் பார்க்கும் பொழுது சஜித் அவர்களுக்கு தான் வாட்ஸ் கூட இருக்கு. கிட்டத்தட்ட யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய முழு தபால் வாக்குகளினுடைய எண்ணிக்கை சஜித் அவர்களுக்கு 1,21,000 வாக்குகள் வந்து பிளஸ் வாக்குகள் வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அரியநேந்திரன் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் ரணில் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. திகாமடுல்ல மாவட்டத்துல பொத்துவில் ஆசனத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 70,942 வாக்குகளை வந்து எடுத்திருக்காங்க. 55.26 வீதம். அதுக்கப்புறம் ரணில் அவர்கள், அதுக்கப்புறம் அனுரா அவர்கள் வந்து எடுத்திருக்காங்க. கொழும்பு மாவட்டத்துல மெத கொழும்பு நீங்க பாத்தீங்கன்னா சஜித்தா வந்து எடுத்திருக்காங்க 46,063 வாக்குகள். அதுக்கு அடுத்ததா வந்து அனுரா, அதுக்கு அடுத்ததா வந்து ரணில் அவர்கள் இருக்காங்க. நுவரெலியா மாவட்டத்துல வளப்பன ஏரியால பாத்தீங்கன்னா சஜித் அவர்கள் முன்னிலையில இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இவ்வளவுதான் நான் வந்து ஜஸ்ட் சும்மா உங்களுக்கு எடுத்திருக்கேன். ஒரு சில ஏரியால வந்து சஜித்தினுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கு. ஒரு காலையில நள்ளிரவு பாத்தீங்கன்னா சஜித் அவர்கள் வந்து வாக்குகளால வந்து ரொம்ப டவுன்ல இருந்தாரு. இப்போ சஜித் அவர்களுக்கும் அனுரா அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய போட்டி அப்படின்னு சொல்ல முடியாது. போக போக அடுத்தடுத்த தேர்தல் முடிவுகள் வர வர எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ விருப்பு வாக்குகளை வந்து எண்ணும் பணியும் ஆரம்பமாயிருச்சு. சில நேரங்கள்ல நாளை கூட ஆகலாம் ரிசல்ட்ஸ் வந்து வர்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் வந்துட்டு இருக்கு. சில நேரம் இரவு ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. 50 விதமான வாக்குகள் கரெக்டா ஒரு 70 லட்சம் வாக்குகளாச்சும் எடுத்திருந்தா அனுரகுமார் அவர்கள் வந்து நேரடியாக வந்து வென்றவர் ஆவாரு, ஜெயிச்சவர் ஆவாரு. அப்படி இல்லைன்னா வந்து விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் தான் தெரிவு செய்ய வேண்டிய வரும். ஸோ கடைசி நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னு தெரியாது, பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க.